அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் வந்து கமலப்பிரியா. நான் வந்து இந்த திருச்சிராப்பள்ளி மாவட்ட அரசு மாதிரி பள்ளியில் 12ஆம் வகுப்பு வந்து இப்போ படித்து முடிச்சிருக்கேன். இப்போது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து எங்களுடைய பள்ளியை வந்து திறந்து வச்சிருக்காங்க. இது எங்களுக்கு ரொம்பவுமே ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயம்தான். அதே மாதிரி சார் வந்து எங்கள் கூட ரொம்ப ஃப்ரெண்ட்லி அப்ரோச்சோடு வந்துட்டு எங்களோட பேசினாங்க. சார் வந்த உடனே வந்துட்டு எப்படி இருக்கீங்கன்னு கேட்டுட்டு எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க அந்த மாதிரி வந்துட்டு எங்கள் கூட நலம் விசாரிச்சுட்டு தான் பேசவே ஆரம்பித்தாங்க. இந்த மாதிரி எங்களுடைய பள்ளி வந்து திறந்து வச்சதுக்கு சாருக்கு நாங்கள் ரொம்ப பெரிய நன்றி சொல்லிக்கிறோம். அதே மாதிரி நாங்கள் முன்னாடி படிச்சுட்டு இருந்த அரசு பள்ளியை விட இங்கே எங்களுக்கு வந்து பெஸ்ட்டு கோச்சிங் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி எங்களுக்கு பெஸ்ட்டு கோச்சிங் பண்ணுறது எங்களுக்கு வந்துட்டு நீட்டு, ஜேஇ போன்ற என்ட்ரன்ஸ் எக்ஸாமை கிராக் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த மாதிரி சார் வந்து எங்களுக்கு நிறைய என்கரேஜ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதே மாதிரி பண்ணணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு அதே மாதிரி எங்களோட திருச்சிராப்பள்ளி மாவட்ட அரசு மாதிரி பள்ளியை இன்றைக்கி திறந்து வச்சதுக்காக வந்து திறந்து வச்சுட்டு போயிருக்காங்க மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். அவர்களுக்கு என்னுடைய சார்பாகவும் என்னுடைய பள்ளியின் சார்பாகவும் அவர்களுக்கும் தமிழ்நாடு கல்வித்துறை அமைச்சர், உறுப்பினர் செயலர் மற்றும் எங்களோட முன்னேற்றத்திற்கு காரணமாக இருக்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை நான் மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். என்னுடைய பேர் வந்து கமலப்பிரியா.